அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தைப்பூசம் முருகனுக்கு உகந்த நன்னாள். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையது. இந்த நாளில்தான் அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு சக்தி வேலை வழங்கினார். அதை கொண்டுதான் முருகன் போர் புரிந்து அசுரர்களை வதம் செய்தார். இந்த தைப்பூச நன்னாள் இந்த மாதம் முருகனுக்குரிய நாளான செவ்வாய்க்கிழமை அன்று வருவது மிக மிகச் சிறப்பு. அன்று நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முறை மாலை வரை முருகனை நினைத்து விரதம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. தைப்பூசத்தன்றுதான் இந்த உலகம் தோன்றியதாக வரலாறு. இரண்டாவதாக, ஞானப்பழத்தை பெற முடியவில்லையே என்று தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனிமலையில் ஆண்டிக்கோலத்தில் முருகன் அமர்ந்த தினம்தான் தைப்பூச நன்னாள். 48 நாள் விரதம் இருப்பது சிறப்பு. இயலாதவர்கள் 21 நாட்கள் விரதம் இருந்தால் 3க்கு அதிபதியான குரு பகவானின் ஆதிக்கமும் முருகப்பெருமான் அருளும் கிடைக்கும். சஷ்டி திதியில் அல்லது கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதத்தை தொடங்கலாம். விரத நாட்களில் 2 வேளையும் குளிக்க வேண்டும். காய்ச்சிய பாலில் தேன் கலந்து முருகனுக்கு நைவேத்தியம் வைத்து வழிபடுவது நல்லது. மதியம் ஒரு வேளை உணவு உண்டு கூட விரதம் மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் அவரவர்கள் உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு விரதம் மேற்கொள்வது நல்லது. தைப்பூசத்தன்று முருகனை நினைத்து விரதம் இருந்தால் குடும்பத்தில் செல்வம் பெருகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் பாசமும் அதிகரிக்கும். நோய்கள் விலகும். வள்ளி தேவியை முருகன் மனம் புரிந்த நாளும் இந்த தைப்பூச நாள்தான். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தன் தங்கையான சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசைகள் கொடுப்பதும் இந்த நாளில்தான். இதையொட்டி சமயபுரத்தம்மனுக்கு 10 நாட்கள் திருவிழாக்கள் நடைபெறும். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். பூச நட்சத்திரக்காரர்கள் சாஸ்தா வழிபாடு செய்தால் சகல செல்வங்களையும் பெறலாம். ஐயப்பனை சுவாமி சரணம் என்ற மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருந்தால் காரிய தடை நீங்கி சகல யோகங்கள் பெறலாம். சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்து குருஸ்தானம் பெற்று சிவகுருநாதன் என்ற பெயரை முருகன் பெற்றதால் பூச நட்சத்திரத்தின் அதிபதியான குரு பகவானின் அருளும் இந்த தினத்தில் முருகனை வழிபடுபவர்களுக்கு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சு, புதிய தொழில் வியாபார ஒப்பந்தங்கள் போன்றவற்றை இந்த தைப்பூச நாளில் சிவபெருமான் முருகனை வணங்கி தொடங்கினால் நல்லதாகவே நடக்கும். பல நன்மைகளையும் தரும். முருகனின் அருள் பெற்று சீரும் சிறப்புமாக அனைவரும் வாழ பிரார்த்திக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.